எங்கும் நிறைந்த சர்வவியாபியே, எங்கள் அருகில் இருப்பீரே இயேசுவே. எல்லாம் அறிந்த சர்வஞானியே, எல்லாம் அறிந்த சர்வஞானியே, எங்கள் குறைகள் தீர்ப்பீரே இயேசுவே. தூயவரே நீர் தூயவரே, துதிக்கின்றோம் நாம் தூயவரே. பிதா குமாரன் தூய ஆவியே, போற்றுகிறோமே துதிக்கின்றோமே. உலகின் படைப்பின் அதிகாரமுள்ளவரே, உலகின் படைப்பின் அதிகாரமுள்ளவரே, உமது ஆட்சியால் எம்மை காப்பீரே. எல்லாம் கடந்து சுயமாய் நிற்பவரே, எல்லாம் கடந்து சுயமாய் நிற்பவரே, எங்கள் கட்டுக்கள் அவிழ்த்து விடுவீரே. எங்கள் கட்டுக்கள் அவிழ்த்து விடுவீரே இயேசுவே. என்றும் நிலையாய் நிற்கும் தேவனே, எங்கள் நிலை தானை மாற்றி அருள்வீரே. என்றும் நிலையாய் நிற்கும் தேவனே, எங்கள் நிலை தனை மாற்றி அருள்வீரே. மாறாத நோக்கம் மனிதரில் உள்ளவரே, மாறாத நோக்கம் மனிதரில் உள்ளவரே, ஆறாத நோய்கள் தீர்க்க வருவீரே. ஆறாத நோய்கள் தீர்க்க வருவீரே. தூயவரே நீர் தூயவரே, துதிக்கின்றோம் நாம் தூயவரே.